Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னிலிருந்து PC Ultimate series வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்றதை வந்து நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். P C Ultimate இன்றிலிருந்து தொடங்கவிருக்கிறது. So PC Ultimate session உடனே பின்னாடி பார்க்காதீங்க, இது ஜவான் அல்டிமேட்டுங்க. இதுக்கும் P C Ultimate எந்த சம்மந்தமும் இல்லை. இது வந்து முப்படை டிஃபென்ஸ் அகாடமியில் மத்திய காவல் படை, மத்திய காவல்துறை மற்றும் மத்திய அரசாணை தேர்வுகளுக்கு பணிபுரிபவர்களுக்காக போட்டுட்டு இருக்கோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் முப்படை டிஃபென்ஸ் அகாடமிக்கு போயிட்டு ஃபாலோ பண்ணுங்க, அங்கேயும் நாங்கள் சீரிஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ P C Ultimate பற்றின ஒரு விஷயம் சொல்லிடுறேன். P C Ultimateல அறிவியல் ஆகட்டும், சமூக அறிவியல் ஆகட்டும், தமிழ் ஆகட்டும், உளவியல் ஆகட்டும், எதுவுமே வந்து எந்த வருடமும் மாற போறதில்லை. ஆனா கொஸ்டினை எப்படி புரிய வைக்கணும்னு இருக்கு. ஸோ இப்போ நாங்க போட போற இந்த P C Ultimate வந்து பாத்தீங்கன்னா போன வருடம் போட்ட P C Ultimate எபிசோட்ஸ்ல அதை பெஸ்ட் எபிசோட்ஸ் செலக்ட் பண்ணி தான் உங்களுக்கு போட போறோம். ஸோ இந்த பெஸ்ட் எபிசோட்ஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. எக்ஸாம் கிட்ட நெருங்கும் போது உங்களுக்கு இன்னும் புதிய கேள்விகளும் புதிய பரிமாணத்தோட நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அது எக்ஸாம் கிட்ட நெருங்கும் போதுன்றதை விட ஜூலை மந்த்ல இருந்தே நாங்க புதுசாகவும் P C Ultimate போட்டுருவோம். ஸோ இப்போதைக்கு பெஸ்ட் எபிசோட்ஸ் போடுறோம், அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஏன்னா அந்த லைவ் சாட்ல நீங்க வந்து எவ்வளவு காம்படிஷன் இருக்குன்றதை ரியலா பார்ப்பீங்க. ஏன்னா கூடவே சேர்ந்து நீங்க கமெண்ட் பண்ணிட்டு வர போறீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னில இருந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தினமும் உங்களுக்கு ஒன்பது மணிக்கு P C Ultimate episode வந்துடும். P C மாணவர்கள் எங்க இருந்தாலும் ஒன்பது மணிக்கு முப்படை சேனலுக்கு வந்துருங்க. வந்துட்டு அந்த லைவ் சாட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அந்த லைவ் சாட்ல பார்ட்டிசிபேட் பண்றது மூலமா மட்டும்தான் உங்களால எவ்வளவு கொஸ்டின்ஸ் ஞாபகத்துல வச்சுக்க முடியுது, எவ்வளவு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு புதிதா தெரிஞ்சு கொள்ள முடியுது அப்படின்றது தெரிய வரும். இணைந்திருங்கள் காவலர்களே. இன்றிலிருந்து ஒன்பது மணிக்கு P C Ultimate உங்களுடைய முப்படை பயிற்சி மைய channel. Thank you. Hi police, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு எபிசோட் ஒன்ல நம்ம என்ன எடுக்க போறோம்னா அறிவியல் கேள்விகள் தான் எடுக்க போறோம். ஸோ ஈஸியா இருக்கும் இந்த இருபத்தைந்து கேள்விகள். எங்க கூட சேர்ந்து பிராக்டிஸ் பண்ணும்போது உனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், ஒரு ரிவிஷனா இருக்கும், ஏறத்தாழ ரிவிஷனா இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எதுனா சொன்னா நோட்ஸ் எடுத்துவே அதை மைண்ட்ல பதிச்சுக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். என்னை பொறுத்தவரை நோட்ஸே எடுக்கலனா கூட கிளாஸ் ஒழுங்கா கவனிச்சுன்னா ஈஸியா பண்ணிடலாம். ஸோ இந்த P C Ultimate சீரிஸ்க்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல போறோம். இதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட்ஸ் தொடர்ந்து இருந்துச்சுன்னா P C Ultimate series தொடர்ந்து வரும். இல்லாட்டி அதுவும் ட்ராப் அவுட் ட்ராப் அவுட் தான் ஆகும். ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்ஸ் இருக்கிற வரையும் தான் நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பல விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும், உங்களாலையும் படிச்சுக்கிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இருக்கக்கூடிய காம்படிஷன் எப்படி இருக்கும்ன்றது தெரியும். ஸோ இந்த பதினைந்து நிமிடம் அல்லது இருபது நிமிடம் என் கூட சேர்ந்து நீ ஸ்பெண்ட் பண்றதுல கண்டிப்பா உனக்கு அது பயனாக தான் போய் முடியுமே தவிர கண்டிப்பா உனக்கு எடுத்து விட மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு படிக்க வரலாம். ஓகேவா? போலாம் எபிசோட் ஒன் அறிவியல் கேள்விகள். ஸோ முதல் கேள்வி, நீளத்தின் அலகு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸை பார்த்தோன்னே என் கூடவே சேர்ந்து வேகமா கமெண்ட் செக்ஷன்ஸ்ல கமெண்ட்ஸ் போட்டுட்டே வாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் உனக்கு தெரியுது, உன்னை நீ டெஸ்ட் பண்ணிக்க போற, உன்னுடைய ரியல் டைம் காம்படிஷனை நீ அந்த கமெண்ட்ஸ்லேயே பாப்பா, ஐயோ இவ்வளோ பேருக்கு இவ்வளோ ஆன்சர் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீளம், நீளம் அப்படின்னு என்ன, அகலம், அகலமா இருக்கக்கூடிய ஒன்று நீளத்துல மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இந்த நீளத்தினுடைய அகலம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் மீட்டர் தான். அப்ப கிலோகிராம் எதனுடைய இதுன்னு நமக்கு தெரியணும்ல. கிலோகிராம் எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறை, மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாஸோட நிறையினுடைய அலகு தான் என்ன, கிலோகிராம். அப்ப வினாடி, வினாடி காலம்.
டைம் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? அப்ப மீட்டர் ஸ்கொயர் ஏரியா, பரப்பளவு, பரப்பளவு. அப்ப எக்ஸ்ட்ராவும் தெரிஞ்சுக்கோ, இதுதான் சரியான விடை. நீளத்தின் அலகு மீட்டர், அதாவது ஸ்மால் எம்ல குறிக்கக்கூடிய இந்த மீட்டர். இப்ப கிலோகிராம் எதுக்கு, மீட்டர் ஸ்கொயர் எதுக்கு, வினாடி எதுக்கு, இதெல்லாம் சைட் பை சைட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு ஈஸியா முடிஞ்சிடும். ஓகேவா? சோ the next question, ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கொஸ்டினே வைக்கிறேன், எதுக்கும் கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணுவீங்களா யோசிச்சு யோசிச்சு. ஓகே, பரப்பளவின் அளவு. பரப்பளவுனா இப்பதான் ஏரியான்னு சொன்னேன். ஏரியா, பரப்பளவு ஏரியா டக்குன்னு சொல்லிட்டு இருப்பீங்களே, கரெக்டா சொல்லுவீங்களே, மீட்டர் ஸ்கொயர். நான் ஏரியா அப்படின்னும் பொழுது எதை எதையும் கண்டுபிடிப்பேன்? லென்த், பிரெத், அதாவது நீளம் இன்டோ அகலம். அப்ப இதுக்கு ஒரு எம், இதுக்கு ஒரு M, M into M, M square அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சு. ஓகேவா? சோ இது கன அளவுன்னு சொல்லுவாங்க. என்ன அளவு? கன அளவு, வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வால்யூம்னுடைய அலகு என்னன்னு கேட்டீங்கன்னா மீட்டர் கியூப். ஏன்னா வால்யூம்ல நம்ம லென்த்தும் பார்ப்போம், பிரெத்தும் பார்ப்போம், ஹைட்டும் பார்ப்போம். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எம்னு வச்சா கூட மீட்டர் கியூப். அப்ப ரெண்டு டைமென்ஷனல்ல வர்றது ஏரியா, பரப்பளவு, அதுக்கு மீட்டர் ஸ்கொயர். வால்யூம் கன அளவுன்றது த்ரீ டைமென்ஷனல் ஃபிகர், அதுக்கு என்ன ஒரு லென்த், பிரெத், ஹைட், அதாவது உயரம், நீளம், அகலம், இந்த மூன்றுமே வர்றதுனால அதுக்கு மீட்டர் கியூப். சோ இதுவும் கேள்வியில கேட்பாங்க. ஏன்னா பொறுத்துக்க வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, பரப்பளவின் அளவு, கன அளவின் அளவு அப்படின்லாம் வைப்பாங்க, அலகுலாம். சோ மீட்டர் கியூப் எது? கன அளவு. பரப்பளவுக்கு மீட்டர் ஸ்கொயர். Okay, super. அடுத்தது மூணாவது கேள்வி என்ன கேட்டிருக்கேன்? ஒரு ஈயின் இயக்கம் அல்லது மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கத்தை என்னன்னு சொல்லுவாங்க. ஈ வந்து பாத்தீங்கன்னா ஒரே லைன்னா கரெக்டா, எறும்பு வந்து சீரா போகுமா? எறும்பு வந்து அப்படியே ஒரே லைன்ல தான் போகும் சீரா. ஆனா ஈ வந்து ஜாயின் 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 இந்த மாதிரி எப்படி வேணாலும் பாத்துல போகும். அப்ப ஈ போறது வந்து ஒரு ஒழுங்கற்ற இயக்கம் தான். ஈ வந்து போறது என்ன? ஒரு ஒழுங்கற்ற இயக்கம். அதே நேரத்துல மக்கள் தொகை நெருக்கம் மிகுந்த தெருவுல நம்மளும் எப்படி நடந்து போக முடியும்? கரெக்டா ஒருத்தன் முன்னாடியே போயிட்டு இருக்க முடியும். ஏய் இப்படி நான் வருவேன், இப்படி இடிப்பேன், அப்படி இடிப்பேன், அதனால ஒழுங்கற்ற இயக்கம் தான். சோ ஒழுங்கற்ற இயக்கமுக்கு தான் இதெல்லாம் எக்ஸாம்பிள். சோ இது மாதிரி கேள்விகள் நம்மள பின்னி பிணைஞ்சு கூற்றுகள்ல கேட்கலாம். அலைவு இயக்கத்திற்கு எடு அலைவு இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லலாம்? அலைவு இயக்கம். சோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தனி ஊசல். தனி ஊசல்ன்றது அலைவு இயக்கம், ஒரு அலைவு இயக்கம். அப்ப தனி ஊசலை வந்து என்னன்னு சொல்லலாம்? அலைவு இயக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம். அதே மாதிரி தற்சுழற்சி இயக்கம், இது உனக்கான இது. வட்டப்பாதை இயக்கத்துக்கு என்ன சொல்லுவீங்க? வட்டப்பாதை இயக்கத்துக்கு வந்து ஒரு இதை வச்சு நீ சுத்திட்டே இருக்கும் போது அது வட்டப்பாதை இயக்கம். ஒரு உண்டிகோல் வச்சு சுத்திட்டு இருப்ப, அந்த மாதிரி சொல்றான், அதை கூட சொல்லலாம். தற்சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து பூமி தன்னையே தானே சுற்றி கொள்வது. ஓகேவா? அடுத்தது முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக உனக்கு வெளியிடக்கூடிய இந்த PC ULTIMATE சீரிஸ்ல உன்னுடைய நாலாவது கேள்வி, வெப்பநிலையின் அலகு என்ன? ஓகேவா? So fast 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 comment பண்ணிக்கிட்டே இருங்க. உன்னுடைய காம்படிஷன் உனக்கு தெரியணும், ஆன்சர் உனக்கு தெரியணும். ஸோ வெப்பநிலையின் அலகு, வெப்பநிலை என்றாலே டெம்பரேச்சர். டெம்பரேச்சரை வந்து டிகிரி செல்சியஸ்ல மெஷர் பண்ணலாம், ஃபாரன்ஹீட்ல மெஷர் பண்ணலாம், கெல்வின்ல மெஷர் பண்ணலாம். ஆனா ஒரிஜினலா அலகுன்னு எதை சொல்லுவோம்? கெல்வின் தான் சொல்லுவோம். அப்போ வெப்பநிலை கெல்வின். ஓகேவா? கெல்வின் கே. இதை கூட வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சுருக்கமான கூட கொடுக்கலாம். நாளைக்கு பொறுத்துக்க கொடுக்கும்போது வெப்பநிலை கே அப்படின்னு கொடுத்தா கெல்வின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஜூல் இருக்குல்ல, ஜூல் எதனுடைய அலகு? வெப்பத்தின் அலகு. ஜூல் எதனுடைய அலகு? வெப்பத்தின் அலகு. அப்ப வெப்பநிலையின் அலகு டெம்பரேச்சர், வெப்பத்தின் அலகு ஜூல். ஓகேவா? உன்னுடைய ஐந்தாவது கேள்வி. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம், ஃபாஸ்ட். தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே டேஷ் திசையில் தான் இருக்கும். காந்தம் அப்படின்னாலே ஒரு காந்தத்தை நீ எத்தனை துண்டான வெட்டு, இப்படி இருக்குல்ல ஒரு காந்தம், இதை நீ வெட்டு, ரெண்டு காந்தமா மாறும். சோ எப்பவுமே ஒரு காந்தத்துக்கு என்னென்னலாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா north pole, south pole, north pole, south pole. அப்ப நார்த் சவுத்துன்னு வெட்ட வெட்ட மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப வடக்கு தெற்கு. அப்ப ஒரு காந்தத்தை நிக்க வச்சனா அது வடக்கு தெற்காதான் நிக்குமே. அப்ப அதை வச்சுதான் என்னெல்லாம் யூஸ் பண்றாங்க மாலுமிகள் அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கன்னா போகும்போது திசைகள் தெரியவில்லை என்றால் அதுக்கு பயன்படுத்துறதுக்கு காந்த மேக்னெட்டிக் காம்பஸ் யூஸ் பண்ணுவாங்க. சோ அப்போ ஒரு காந்தம் எப்பவுமே எந்த குறி திசையை நோக்கி நிற்கும்? வடக்குக்கும் தெற்குக்கும் நோக்கி தான் நிற்கும். அதனாலதான் மேக்னெட்டிக் காம்பஸ் இப்படி நான் எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியலன்னா அந்த மேக்னெட்டிக் காம்பஸ் எடுத்து வச்சா அது வடக்கு பார்த்து நிற்கும். ஓ, இந்த திசை வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு, பின்னாடி போறது தெற்குன்னு முடிவு பண்ணிப்பேன். அப்ப காந்தத்தின் திசை வந்து வடக்கு தெற்கு. ஓகே, ஆறாவது கொஸ்டின், நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்பா. நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு டக்குன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. H two O, hydrogen ரெண்டு, ஆக்சிஜன் ஒன்னு, H two O. ஓகேவா? சூப்பர். நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு. வாட்டர், வாட்டரோட மாலிகுலர் ஃபார்முலா, வாட்டரோட மாலிகுலர் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. உலக நீர் தினம், நீர் தினம் ஃபாஸ்ட் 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 ரெண்டு வரும். அதாவது ஆக்சுவலா மார்ச் மாசம் வரும் தெரியும். இங்க பாருங்க, செப்டம்பர் அக்டோபர் இல்லைன்றதை ஒமிட் பண்ணிடலாம். ஆனா மார்ச்ல ரெண்டு டேட் இருக்கு, இருபத்தி ஒன்னா இருபத்தி ரெண்டா, இருபத்தி ஒன்னா இருபத்தி ரெண்டா, இருபத்தி ஒன்னா இருபத்தி ரெண்டா அப்படின்னு பார்த்தா தண்ணீர் சி மார்ச் இருபத்தி ரெண்டு. அப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உலக நீர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. அப்ப இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து காடுகள் தினம் சொல்லலாம், ஃபாரஸ்ட் டேன்னு ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு சிட்டுக்குருவிகள் தினம் கூட இது பக்கத்துல தான் வரும், அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, மார்ச் இருபத்தி ரெண்டு நமக்கு என்ன? உலக நீர் தினம். ஓகே, அடுத்தது ஜிப்சத்தின் வாய்ப்பாடு. ஜிப்சத்தின் வாய்ப்பாடு, ஜிப்ச ஜிப்சம்னா என்ன? முதல்ல ஜிப்சம் எதுக்கு பயன்படுது? ஜிப்சம் வந்து சிமெண்ட்ல கலப்பாங்க பெரும்பாலும். எதுக்கு அப்படி அதுன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ஜிப்சத்தை எதுக்கு சிமெண்ட்ல கலக்குறாங்க அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ ஜிப்சத்தினுடைய வாய்ப்பாடு, கெமிக்கல் ஃபார்முலா ஃபார் ஜிப்சம் வந்து C A S O four dot two H two O, அதாவது கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட்னு. சோ இதுக்கே வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், பாரிஸ் சாந்தா, பாரிஸ் சாந்தா எனக்கு தெரியல தமிழ்ல எக்ஸாக்டா. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்னு ஒன்று விற்பாங்க, அதோட கெமிக்கல் ஃபார்முலா சேம் இதே தான், ditto C A S O four dot point five H two O. அரை, இங்க ரெண்டு போட்டிருந்தா ஜிப்சம், இதே இடத்துல பாயிண்ட் புள்ளி அஞ்சுன்னு போட்டிருந்தா அது என்னென்ன பாரிஸ் சாந்து, இது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். அப்ப சிஏ கால், இது வந்து கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட், ஹெமிஹைட்ரேட் சொல்லுவாங்க. இது கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட், டைனாலே ரெண்டு, ஸோ டைஹைட்ரேட், இது கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஈஸி தானே இது. இது ரெண்டு ஒரே கொஸ்டின்ல டபுள் டமாக்கா ரெண்டு மார்க் அடிச்சிருக்கோம். ஓகே, அடுத்தது கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? தவறு தவறு எது? தாவர உண்ணிகள், பசு, மான், ஆடு. ஆமா, எல்லாமே தாவரத்தை தான் நம்ம சாப்பிடுறோம். ஏன்னா அதுங்கள என்ன நான்வெஜ் அடிச்சு தந்துட்டுமா? இல்ல. தாவர உண்ணிகள் பசு, மான், ஆடு. ஊன் உண்ணிகள், ஊன்னா நான்வெஜ் சாப்பிடுறது. சிங்கம், புலி, தவளை. தவளை எங்க சார் நான்வெஜ் சாப்பிடுறதுன்னா தவளை ஈ அதெல்லாம் பிடிச்சதா சாப்பிடும். ஸோ அதெல்லாம் நான்வெஜ் தான். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு உயிரை கொள்வது. ஓகே, அனைத்து உண்ணிகள் எல்லாமே வெஜ் வெஜ்ஜா இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜா இருந்தாலும் சரி, காகமும் சரி மனிதனும் சரி, நம்ம எல்லாம் எதுங்க தான் எக்ஸாம்பிள் அனைத்து உண்ணிகள். ஸோ இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட், இது மூணுமே கரெக்ட் ஆனதுனால கண்டிப்பா இதுதான் தப்பு. சிதைப்பவைகள், எலியும் ஆந்தையும் சிதைப்பவைகள் இல்ல. சிதைப்பவைகளுக்கு உதாரணம் என்னன்றத இப்ப நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட போறீங்க. ஓகேவா? சிதைப்பவைகளுக்கு எது உதாரணம்? அப்ப கீழ்கண்டவற்றுள் தவறானது டி ஆப்ஷன் தான். ஓகேவா? அடுத்தது உலக உணவு தினம். உலக உணவு தினம், உணவு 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 சாப்பாடு. அகைன் மார்ச் இருபத்தி ரெண்டு. மார்ச் இருபத்தி ரெண்டு என்ன தினம் நம்ம பார்த்தோம்? நீர் தினம். அப்ப மார்ச் மாசம் தண்ணி குடிச்சா எந்த மாசம் சோறு தின்னுவேன்? உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. அப்ப அக்டோபர் பதினாறு தான் என்ன? உலக உணவு தினம். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. சாப்பாடு போட்டா என்ன சொல்லுவீங்க? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க நீங்க அப்படின்னு சொல்லுவீங்களே. அப்ப சாப்பாடு போடுறவங்களுக்கு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அப்போ பதினாறு அக்டோபர் பதினாறு தான் உலக உணவு தினம், அக்டோபர் பதினாறு. ஓகே, அக்டோபர் ரெண்டு தெரிஞ்சுக்குமா? அக்டோபர் ரெண்டு வந்து காந்தி அவர்கள், இந்தியாவின் தேசத்தந்தை என்று அழைக்கப்படும் காந்தி அவர்கள் பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா உலக அஹிம்சை தினம். உலக அஹிம்சை தினம். அதே அக்டோபர் இரண்டாம் தேதி தான் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மறைந்த தினம். ஓகேவா? சோ உலக அஹிம்சை தினம், காந்தி அவர்கள் non violence day, international non violence day, அதாவது சர்வதேச சர்வதேச அஹிம்சை தினம். உலகம் கூட சொல்ல மாட்டாங்க, சர்வதேச அஹிம்சை தினம். அடுத்தது உலக அளவில் கனிகள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியாவின் இடம். இது நிறைய கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிள். ஓகேவா? உலக அளவில் வந்து கனிகள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில இந்தியாவினுடைய இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா இரண்டாவது இடம். நம்ம தான் வந்து காய்கறி உற்பத்தியிலும் கனிகள் உற்பத்தியிலும் மிகச்சிறந்த ஆக பொருந்தவர்களாக இருக்கிறோம், இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறோம். ஓகே, அடுத்தது பின்வருமாறு மற்றோர் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? வைட்டமின் சி குறைபாடு எல்லாருக்குமே தெரியும். விட்டமின் சி இருக்கணும்னா அது கண்டிப்பா எதுல இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் டேஸ்ல நம்ம வெளியில விற்கிற கடையில வாங்கி சாப்பிட்டதுல இருந்தே தெரியும், நெல்லிக்காயில தான் விட்டமின் சி அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ விட்டமின் சி வந்து நெல்லிக்காயில இருக்கும். ஸோ வாங்கி சாப்பிடுங்க வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லி நம்மளை வளர்த்துருப்பாங்க. அப்ப நெல்லிக்கனி தான் வைட்டமின் சி குறைபாட்டை போக்க எளிதில் பயன்படுது. Okay, super. அடுத்தது மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி. மின்னோட்டம், மின்னோட்டம்னாலே கரண்ட். கரண்ட்டை வந்து எது மூலமா மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அம்மீட்டர். ஏன்னா கரண்ட்டினுடைய யூனிட் என்ன? ஆம்பியர். ஏ ஆம்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. கரண்ட்டினுடைய யூனிட் வந்து எத்தனை ஆம்ஸ் போகுதுன்னு சொல்லிட்டு ஆம், அதனால அம்மீட்டர். அம்மீட்டர்ல தான் கரண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க? மெஷர் பண்ணுவாங்க. அப்போ வோல்ட் மீட்டர்ல மின் அழுத்தம். ஓகேவா? மின்கலன்னா செல்லுமா, அது தேவையில்லை. ஓகேவா? அப்போ அதுக்கு ஆன்சர் என்ன? அம்மீட்டர். அடுத்தது வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். Fast fast fast. வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். வேதியாற்றல்னா என்னன்னு தெரியும், கெமிக்கல். வேதியாற்றல்னா என்னமா? Chemical energy. வேதியாற்றல்னா என்ன? Chemical energy. அந்த கெமிக்கல் எனர்ஜியை வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா எது மாத்தும்? எலக்ட்ரிக்கல்னா மின்னாற்றல். ஓகேவா? Chemical energy converted into electrical energy. மின்னாற்றல், வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும். அப்ப செல்லு, பேட்டரி இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு வேதி பொருட்களால் ஆனது. இந்த வேதி பொருட்களால் ஆன அந்த ஒரு டிவைஸ் தான் என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா எதுவா மாத்தி கொடுக்கும்? வேதி பொருட்களால் ஆன இதுதான் கெமிக்கல் எனர்ஜியை வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. செல்லுக்குள்ள பவுடர் மாதிரிலாம் இருக்கும், பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த வேதி பொருட்கள் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்றதுனால வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடியது மின்கலன். மின்கலன்னா தான் என்ன? செல்லு. சூரிய மின்கலன், சோலார் எனர்ஜி, சோலார் செல்லுன்னு ஒண்ணு இருக்கும், சூரிய மின்கலன். இது என்ன பண்ணுதுன்னா சூரிய ஆற்றலை சூரிய ஆற்றலை மின்னாற்றலா மாற்றுது. சூரிய ஆற்றலை மின்னாற்றலா மாற்றுது. எது? சூரிய மின்கலன், சோலார் செல். இது மின்மாற்றி, டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேற. ஓகேவா? ஏசி என்ன பண்ணும்? ஏசியாவே மாத்தி தரும், ஒன்னு அதிகப்படுத்தி தரும், இல்லைன்னா குறைவுபடுத்தி தரும். மோட்டார், மோட்டார்னு சொல்றாங்க. மோட்டார் என்ன பண்ணும்? மோட்டார் என்ன பண்ணும்? மெக்கானிக்கல் எனர்ஜி, சாரி மெக்கா இயந்திர ஆற்றல் இல்ல, மின்னாற்றலை இயந்திர ஆற்றலா மாத்தி தரும். மோட்டார் வந்து என்ன பண்ணும்? மின்னாற்றலை இயந்திர ஆற்றலா மாத்தும். இயந்திர ஆற்றல். ஓகேவா? மின்னாற்றல்னா எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, அதை வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியா மாத்தி தர்றது எது? மோட்டார். அப்ப இந்த கொஸ்டின்லயே இவ்வளவு டிவைசஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறோம். வேதி ஆற்றலை மின்னாற்றலா மாற்றத்துக்கு செல்லு. ஏன்னா செல்லுக்குள்ளதான் அந்த பவுடர் மாதிரிலாம் இருக்கும், அதுல கெமிக்கல் பவுடர். அந்த பவுடர் வந்து என்ன தரும்? எலக்ட்ரிக்கல் எனர்ஜி தரும். அப்ப செல்லுலாம் வந்து வேதி ஆற்றலை மின்னாற்றலா மாற்றி தரும். சோலார் செல்னா சூரிய மின்கலன். அப்ப சூரிய எனர்ஜி, சூரிய ஆற்றலா தான் என்னவா மாத்தி தரும்? மின்னாற்றலா மாத்தி தரும். மோட்டார் என்னும் போது சுவிட்ச் போட்டா மோட்டார் சுத்துதா? அப்ப சுவிட்ச்ன்றது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. சுவிட்ச் போடுற கரண்ட் வருது, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி வருது. அது மோட்டார் சுத்தும் போது மனிதனால இது பண்றது இயந்திரமா சுத்துதா? அப்ப இயந்திர ஆற்றலா மாத்துது. அப்ப மின்னாற்றலை இயந்திர ஆற்றலா எது மாத்தி தருது? மோட்டார். ஓகே, அடுத்தது பால் தயிராக மாறுவது டேஷ் ஆகும். பால் தயிராக மாறுவது ஒரு வேகமான மாற்றம்லாம் கிடையாது. அது ஒண்ணு என்ன மாற்றம்? மீளா மாற்றம். ஏன்னா திருப்பி வந்து தயிரை பாலாக்க முடியுமா? பால்ல இருந்து தயிர் எடுக்கலாம், தயிரிலிருந்து பால் எடுக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்ப பால் தயிரா மாறுறது வந்து ஒரு மீளா மாற்றம், மறுபடியும் மாறவே மாறாது. இது ரிவர்சிபிள், இர்ரிவர்சிபிள், இர்ரிவர்சிபிள் சொல்லுவாங்க. அப்ப ரிவர்ஸ் ஆகாது. பால் தயிரா மாறுச்சுன்னா தயிர் மோரா தான் மாறுமே தவிர தயிர் மீறும் மறுபடியும் எதுவா மாறாது, பாலா மாறாது. அப்ப அது ஒரு மீளா மாற்றத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம். அடுத்தது காற்றின் உள்ள ஆக்சிஜன் அளவு. இங்க கன்ஃபியூஸ் பண்றதுக்கு சில கேள்விகள் கொடுத்திருக்காங்க. ஒன்னு இருபது, இன்னொன்னு இருபத்தி ஒண்ணு. இதுக்கு நீ தான் ஆன்சர் பண்ண போற. Comment answer. ஏன் நான் உனக்கு விடுறேன்னா, இதுல புக்ல ஒரு டேட்டா இருக்கும், கூகுள்ல ஒரு டேட்டா இருக்கும். எக்ஸாக்டா காற்றில் உள்ள ஆக்சிஜன் அளவு இருபது புள்ளி தொண்ணூத்தஞ்சு. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ண என்னன்னு தான் சொல்ல முடியும், இருபத்தி ஒண்ணு. ஏன்னா காற்றில் எழுபத்தி எட்டு சதவிகிதம் என்ன இருக்கு? நைட்ரஜன் இருக்கு. நைட்ரஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் இருக்கு. எதுல? காற்றுல. ஓகேவா? இரண்டாவது, இது முதல். இரண்டாவது வந்து இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜன் இருக்கு. ஆக்சிஜன் இரண்டாவதா. அப்ப இருபத்தி ஒரு சதவீதம் என்ன பொறுத்தவரையும் எக்ஸாக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூத்தி மூன்று சதவீதம் ஆர்கான் அப்படின்னு ஒரு கேஸ் இருக்கு. இந்த பாயிண்ட் ஜீரோ த்ரீன்னு சொல்றோம்ல, இது என்னன்னு பாத்தீங்கன்னா carbon dioxide, C O two point zero three. ஓகேவா? அப்போ என்னை பொறுத்தவரையும் முதல்ல இருக்கிறது நைட்ரஜன் எழுபத்தி எட்டு சதவீதம் இங்க இருக்கு பாருங்க. அடுத்தது இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜன், பாயிண்ட் ஜீரோ த்ரீ சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு. மூணுமே கேள்வியில எதுவா வேணா வைக்கலாம், இல்ல மேட்ச் the ஃபாலோவிங்ல கேள்வி ஃப்ரேம் பண்ணலாம். சோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. அப்ப காற்றில் உள்ள ஆக்சிஜன் அளவு இருபத்தி ஒரு சதவீதம். ஆனா நீயும் எனக்கு ஆன்சர் பண்ணு, ஏன்னா புக்ல நீங்க வந்து பாரு வார படிச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை. அப்போ ஹியூமன் பாடியில எவ்வளவு செல் கவுண்ட் இருக்கும், செல் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது ட்ரில்லியன். எவ்வளோ? முப்பது ட்ரில்லியன். நீங்க சொல்லுவீங்கல்ல சார் பில்லியன்னாலே எனக்கு என்னன்னு தெரியாது, ட்ரில்லியன்றீங்களேன்னா, ட்ரில்லியன் அப்படின்னா எட்டு பன்னெண்டு பதிமூணு பூஜ்ஜியம் கிட்டத்தட்ட. அப்போ zero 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 பதிமூணு வரும். அப்போ மேல பதிமூணு அடுக்கு எதுவோ அதுதான் மூணு புள்ளி ஏழு into ten to the power of பதிமூணு, அதுதான் வந்து ஆன்சர். ஓகேவா? அப்போ முப்பது ட்ரில்லியன் அளவு இருக்கு மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை. அப்போ மூணு புள்ளி ஏழு இன்டூ பத்தின் அட பத்தின் அடுக்கு பதிமூணு. ஓகேவா? அடுத்தது செல்லின் ஆற்றல் மையம், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கொஸ்டின், மைட்டோகாண்ட்ரியா. அப்ப செல்லினுடைய ஆற்றல் மையம் எங்க வந்து செல்லுக்கு எனர்ஜி வந்து அதிகமா கொடுக்குறாங்க, செல்லுக்கு எங்க இருந்து எனர்ஜி எல்லாம் வருதுன்னா மைட்டோகாண்ட்ரியா தான். சோ ஆன்சர் வந்து மைட்டோகாண்ட்ரியா, ரொம்ப முக்கியமான கொஸ்டினும் கூட. அடுத்து இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிடுவே. ஒரு மனிதனின் சராசரி நாடி துடிப்பு ஒரு நிமிடத்தில் டேஷ் வரை இருக்கும் அப்படின்னு கேட்கிறான். அதாவது மூச்சு நாடி துடிப்பு எவ்வளவுல இருந்து எவ்வளவுக்குள்ள இருக்கும்னா எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பதுக்குள்ள கண்டிப்பா இருக்கணும் ஒரு மனிதனுடைய சராசரி.
சராசரி ஆவரேஜா நாடி துடிப்பு இவ்வளவு இருக்கணும். ஸோ ஆன்சர் வந்து அப்போ எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பது தான். இன்னும் ஆறே கேள்விகள், வேகமா முடிக்கலாம் வாங்க. அடுத்தது, உலகின் மிக நீளமான நதி என்று அழைக்கப்படக்கூடிய நதி என்ன? நைல் நதி. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். உலகின் மிக நீளமான நதி என்று அழைக்கக்கூடிய நதி நைல் நதி. இதனுடைய லென்த், நீளம் இருக்குல்ல, நீளம் அது என்னன்றதை கமெண்ட் பண்ண போறீங்க. நீளம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ தெரியாதவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. இதனுடைய லென்த், நீளம் எவ்வளவு இருக்கு, அந்த நதியினுடைய நீளத்தை கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு அது கூட கேள்வியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. படிக்க வைக்கிறேன், படிங்க படிங்க. பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் சுமார் டேஷ் சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது. அப்போ நிலவாழ் தாவரங்கள், கடல்வாழ் தாவரங்கள் இருக்கு. இப்ப நம்ம நிலத்துல பார்க்கக்கூடிய தாவரங்கள்ல நிலவாழ் தாவரங்கள், கடல்ல வாழக்கூடிய அந்த பவளப்பாறைகள் முதற்கொண்டு எல்லாமே அந்த கோரல் ரீஃப்ஸ் எல்லாமே எதுலதான் சேரும்? கடல்வாழ் தாவரங்கள் தான். அப்போ ஒளிச்சேர்க்கை என்பது சூரியனிடத்திலிருந்து நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு பிளான்ஸ்ல. அப்ப அதுல எத்தனை சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது? நிலவாழ் தாவரங்கள் கேட்கல, கடல்ல இருக்கிறது. சோ எத்தனைன்னு பாத்தீங்கன்னா forty percentage, forty forty percentage தான் என்ன கடல்வாழ் தாவரங்கள்ல நடக்கக்கூடிய ஒளி சேர்க்கை. அடுத்தது சரியாக பொருந்தியுள்ளது எதுன்னு கேட்கிறாங்க. சரியாக பொருந்தியுள்ளது விட்டமின் ஏ ஸ்கர்வியா? கிடையாது. ஸ்கர்வி எதுமா? Vitamin C. அப்ப இது தவறா பொருந்திருக்கு. விட்டமின் சி மாலைக்கண் நோயா? இல்ல. விட்டமின் ஏ தான் மாலைக்கண் நோய். அப்ப இதுவும் இல்ல. விட்டமின் இ ரிக்கெட்ஸா? இல்ல. விட்டமின் டி தான் ரிக்கெட்ஸ் நோய். அப்ப இதுவும் தவறா இருக்கு. அப்ப விட்டமின் பி பெரி பெரி சரியாக பொருந்தியுள்ளது. விட்டமின் பி பெரி பெரி. ஓகேவா? சோ அடுத்த கேள்வி, இரும்பு சத்து குறைபாட்டினால் வரும் நோய். இரும்பு சத்து குறைபாட்டினால், இரும்பு ஆம் எஃப்இ குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்த சோகை. ஏன்னா ரத்தத்துல தான் ஹீமோகுளோபின் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ரத்தத்துல தான் ஹீமோகுளோபின். நான் ஆல்ரெடி அலோகம் மற்றும் உலோகம் கிளாஸ் எடுக்கும் போது ஹீமோகுளோபின்ல எது அதிகமா இருக்குன்னு சொன்னேன்? இரும்பு தான் அதிகமா இருக்குன்னு சொன்னேன், எஃப்இ. அப்போ இரும்பு சத்து குறைபாட்டினால் ரத்தத்துல தானே சோகை, ரத்த சோகை தான் ஏற்படும். சோ ரத்த சோகை, ரத்தம் கம்மியா இருக்கும். முதல் கணினி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணினி முதல் கணினி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நமக்கு சுதந்திரம் கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்ப அதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி தான் என்ன பண்ணிருக்காங்க, கணினியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி தான் கணினி யார் இன்வென்ட் பண்ணது, யார் கண்டுபிடிச்சது? சார்லஸ் பாபேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சார்லஸ் பாபேஜ். ஸோ பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ்ல வந்துருச்சுங்க, சாரி. ஓகேவா? சார்லஸ் பாபேஜ் தான் கண்டுபிடிச்சது. அடுத்தது தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம். Last and final question of this P C Ultimates episode one அப்படின்னு பார்க்கும்பொழுது தாவரங்களில் வாயு பரிமாற்றம் எதன் மூலம் நடக்கும்? அப்போ ஒரு செடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த செடியில இது இருக்கும், இது வழியா வாயு பரிமாற்றம், அதாவது வந்து ஆஹ் பகல் நேரத்துல என்னமா பண்ணும்? கார்பன் டை ஆக்சைடை சுவாசிச்சு ஆக்சிஜனை வெளியே தள்ளும். இரவு நேரங்கள்ல ஆக்சிஜனை சுவாசிச்சு கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளும். இந்த மாதிரி வாயு பரிமாற்றம் தாவரங்கள்ல எங்க நடக்கும்னு பாத்தீங்கன்னா இலைகளில் உள்ள துளைகள், இலைத்துளை மூலமா தான் நடக்கும். ஸோ ஆன்சர் வந்து இலைத்துளை. அப்ப தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் வந்து முக்கியமான ஒரு கொஸ்டின் இலைத்துளை. அப்ப PC ULTIMATE சீரிஸோட எபிசோட் ஒன் வெற்றிகரமா நிறைவு பெற்றது. ஸோ எபிசோட் ஒன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நான் மட்டும் இல்லை, நிறைய ஸ்டெப்ஸ் கலந்து தான் உனக்கு கிளாஸ் எடுப்போம். ஏன்னா என் மூஞ்சியே பார்த்து ரொம்ப உனக்கு போர் அடிச்சிடும், அதனால தான். ஸோ எல்லாருமே கலந்து கலந்து தான் கிளாஸ் எடுப்போம். Don't worry, நல்லபடியா படிங்க. எங்களுடைய சீரிஸ் இந்த பத்து ஒரு இருபது நிமிஷம் நீ என் கூட ஸ்பெண்ட் பண்றதுனால கண்டிப்பா உனக்கு லாபமே தவிர நஷ்டம் என்பது எப்பொழுதும் இல்லை. அதை நல்லா நினைவுல கொண்டுட்டு இன்னும் கட் ஆஃப் வந்து அறுபது தான், அறுபதுக்கு மேலதான் கட் ஆஃபே பிசி எக்ஸாம்ல அப்படின்ற ஒரு ஞாபகத்தோட படிங்க. இது ஸ்ட்ரிக்ட்லி ஃபார் காவலர்கள் மட்டும்தான், வேற யாரும் வர தேவையில்லை. ஸோ காவலர் ஆகணும், நான் காவலர் ஆகணுன்ற வெறியோடு இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த சீரிஸ்ல நீங்க பங்கேற்றுக்கணும். ஸோ இந்த PC ULTIMATE சீரிஸோட எபிசோட் டூக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து வந்து உங்களை நாங்க பார்க்குறோம். All the very best. Thank you.